குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஒரு ரெண்டே ரெண்டு கதையை நான் சொல்றதுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன். ஒண்ணு தி ஜானகிராமன் எழுதுன முள்முடி. ஒரு சிலர் படிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் பேர் அதை படிச்சுட்டு மறந்து போக வாய்ப்பு இருக்கு. அதுல அனுகூலசாமி அப்படின்னு ஒரு பள்ளிக்கூட வாத்தியார், அவங்க மனைவிக்கு பேரு மகிமை. இவரு அன்னைக்கு ரிட்டையர்ட் ஆயிட்டார். ஸ்கூல்ல இருந்து ஒரு ஆசிரியர் ரிட்டையர்ட் ஆயிட்டார். இன்னைக்கெல்லாம் ஒரு ஆசிரியர் ரிட்டையர்ட் ஆகுறாருன்னா பிள்ளைங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, போய் தொலையுது போ அப்படின்னு சொல்லி மண்ணெல்லாம் வாரி தூத்தி அனுப்பி விடுவாங்க, தொல்லை தீர்ந்தது அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு ஆசிரியர் மாணவருக்கான உறவுகள் எங்க போயிட்டு இருக்குன்னே தெரியல. ஆனால் அன்னைக்கு இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகளில் எழுதப்பட்ட கதை. அவர் ரிட்டையர்ட் ஆகி வீட்டுக்கு வர்றாரு. அவர்கிட்ட படிச்ச பசங்க எல்லாம் அப்படியே மேல தாளம் நாதஸ்வரம் எல்லாம் வச்சு அவரை வீட்டுக்கு கூட்டு வர்றாங்க. வீட்டுக்கு கூட்டு வந்து விட்டுட்டு எல்லா பசங்களும் பெட்ரோமேக்ஸ் லைட் எல்லாம் வச்சுட்டு, சார் இன்னைக்கு நைட் முழுக்க இந்த லைட் இங்க இருக்கட்டும் சார், நாங்க நாளைக்கு வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்ட்டு அவர் காலில் போய் விழுறாங்க. டே அதெல்லாம் பண்ணக்கூடாது, எந்திரி எந்திரி அப்படின்றார். இப்ப கூட வந்த பியூன் சொல்றாரு, சார் விழட்டும் சார், உங்களை மாதிரி ஒரு ஆசிரியர் யாருக்கு சார் கிடைப்பாங்க? முப்பத்தாறு வருஷமா ஒரு தடி எடுக்காம, ஒரு பிரம்பால அடிக்காம, பிள்ளைகளை ஒரு வார்த்தை திட்டாம இப்படி அரவணைச்சு போற ஒரு வாத்தியார் உலகத்துல யாருக்காவது கிடைப்பாங்களா? பெத்த தாய் தகப்பன் கூட பிள்ளைய ஒரு அடி அடிச்சிருப்பாங்க சார், ஒரு வார்த்தை திட்டிருப்பாங்க. ஆனா நீங்க யாராவது திட்டிருப்பீங்களா? யாரையாவது காயப்படுத்திருப்பீங்களா? இப்படி ஒரு ஆசிரியர் அவங்களுக்கு தெய்வம் மாதிரி. உங்க காலில் விழுந்தா விழட்டும் சார், ஆசீர்வாதம் பண்ணுங்க. உடனே எல்லாரும் வந்து காலை தொட்டு கும்பிடுறாங்க, நல்லா இருங்கப்பா நல்லா இருங்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகளை எல்லாம் பார்த்துட்டு சரி சார் நாங்க கிளம்புறோம் அப்படின்னு எல்லா பிள்ளைகளும் கிளம்புது. அதுல லீடர் மாதிரி ஒருத்தர் இருப்பான், ஆறுமுகம். அவனுக்கு வயசு இருபத்தி மூணு வயசு, ஆனா இன்னும் பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு இருக்கான். விசு ஒரு படத்துல சொல்வார்ல, இவன் படிச்சான் படிக்கிறான் படிப்பான், அந்த கேட்டகரி அவன். அவன் எப்பயுமே அங்க படிச்சுக்கிட்டே இருப்பான். இருபத்தி மூணு வயசு. சார் அப்ப நானும் கிளம்புறேன், உத்தரவு வாங்கிக்கிறேன். சரிடா போடா, ரொம்ப பண்ணிட்டீங்கடா ஓவரா, நிறைய காசு செலவாயிருக்குமே சார், நீங்களா பண்ண சொன்னீங்க? நாங்களா காசு கலெக்ட் பண்ணோம் சார். ஒவ்வொரு வாத்தியார்லாம் என்ன செய்யறாங்க சரிமா சார், நான் ரொம்ப நாள் இந்த ஸ்கூல்ல இருக்கனால சொல்றேன், நான் ரிட்டையர்டா போறேன்டா, எல்லாத்தையும் காசு கலெக்ட் பண்ணி எனக்கு கொடுங்க அப்படிலாம் சொல்ற வாத்தியார் இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? ப்ரமோஷன் லெட்டர் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் காமிச்சு கடன் வாங்கின வாத்தியார்லாம் இருக்காங்க உங்களுக்கு தெரியுமா? வட்டி குடுற வாத்தியார்லாம் இருக்காங்க சார். கவுரிங் நகையை கொடுத்து தங்க நகைன்னு ஏமாத்தின வாத்தியார்லாம் இருக்காங்க. டேய் பேசாம போடா, வாயை மூடிட்டு போடாங்கிறார். ஆனா நீங்க நல்ல வாத்தியார், அதனாலதான் நாங்களே செலவழிச்சு இதெல்லாம் பண்ணோம், ரொம்ப சந்தோஷம் சார், உங்களை புரியறதுக்கு மனசு சங்கட்டமா இருக்கு, நீ தான் இந்த பள்ளிக்கூடத்தை விட்டு பிரியவே மாட்டேங்கிறிய போ அப்படின்றார். அவன் கிளம்பி போயிடுறான். இப்ப மனைவி ஊஞ்சல்ல உட்கார்ந்து இருக்கிற கணவனை அப்படியே பெருமிதத்தோட பாக்குறாங்க. சார் மனுஷன்னா எப்படி ஒரு மனுஷன்ல, பக்கத்துல பாராட்டு பத்திரங்கள் இருக்குது, ஒரு வெள்ளி தட்டு இருக்கு, ஒரு பேனா இருக்கு. அப்படியே இவருடைய மனைவிய அப்படியே பாக்குறாரு. இது சொல்லுது, என்னங்க இப்படி கொண்டாடிட்டாங்க, வேணான்னு சொன்னா கேக்குறாங்களா, சும்மா அதெல்லாம் சும்மா ஒரு முட்டாய் மாதிரி நம்ம வேலையை வேலையை விட்டுட்டு வர்றோம்ல, சந்தோஷப்படணுங்கிறக்கா அப்படி செய்யறாங்க. நம்ம சொல்லுது அதெல்லாம் இல்ல, அவங்க சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் நிஜம்தான், எனக்கு தெரியாதா, உங்க கூட எத்தனை வருஷமா வாழ்றேன், என்னைய கூட நீங்க ஒரு வார்த்தை திட்டினதே இல்லையே, கடினமா ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையே, ஏங்க இப்படி எல்லாம் இருக்கிறீங்க, எப்படி உங்களால இப்படி எல்லாம் இருக்க முடியுது?
ஒரு பையனை கூட திட்டாம அடிக்காம எப்படி இப்படி ஒரு வாத்தியாரா உங்களால இருக்க முடிஞ்சது முப்பத்தாறு வருஷம்? இவர் யோசிச்சு பாக்குறாரு, நம்ம எப்ப இப்படி எல்லாம் ஆனோம் அப்படின்னு யோசிக்கிறார். அவருக்கு ஒரு மக ஒருத்தி உண்டு. அந்த குழந்தை ஆறு வயசா இருக்கும் போது, இப்ப அவ கல்யாணம் ஆகி போயிட்டா. ஆறு வயசு குழந்தை அவ இருக்கும் போது அவளுடைய வகுப்பு ஆசிரியர்ட்ட ஏதோ ஒரு சேட்டை பண்ணிடுறான். உடனே அவர் பெரம்பெடுத்து பலார்னு அந்த பிள்ளை ஒரு அடி அடிச்சிடுறாரு. அடிச்ச இடத்துல அந்த வேனல் கொப்பளம் அவளுக்கு இருந்திருக்கு. அந்த வேனல் கட்டி உடைஞ்சி அவ கதர்ன கதறு, அவ அழுத அழுக இவர் மனசு முழுக்க நிறைஞ்சிருது. ஒரு வாத்தியார் ஒரு பிள்ளைய அடிச்சா எவ்வளவு வேதனை, ஆறு வயசு பிள்ளைய. அதனால நம்ம வாழ்க்கையில யாரையும் அடிக்க கூடாது, யாரையும் காயப்படுத்தக்கூடாதுன்னு அன்னைக்கு முடிவு எடுத்திருப்பார். அன்னைக்கு எடுத்த முடிவை முப்பத்தாறு வருஷம் காப்பாத்தியாச்சு அப்படின்ட்டு இடது பக்கம் பாப்பார். அவங்க வீட்டுல அவங்க கிறிஸ்தவ குடும்பம், இந்த இயேசுநாதருடைய கருணை ததும்புகிற முகத்தோடு உள்ள ஒரு ஓவியம் இருக்கும். அதுல அவர் தலையில ஒரு முள் முடி வச்சிருப்பார். இவர் அப்படியே பாப்பார், நான் என்ன சாதிச்சுட்டேன், எல்லாரு பாவத்தையும் தான் சுமந்து கொண்டு இந்த சிரிக்கிறானே, இவனை விடவா நான் சாதிச்சுட்டேன் அப்படின்னு அந்த இயேசுநாதரை பார்த்து அப்படியே நினைச்சுக்கிறார். இருந்தாலும் அவருக்கும் ஒரு பெருமையா இருக்கு. இருந்தாலும் முப்பத்தாறு வருஷம் ஒருத்தரை ஒரு சொல் சொல்லாம, ஒருத்தர் மனசை கூட காயப்படுத்தாம இவ்வளவு அன்பான ஆசிரியரா நம்மளும் இருந்திருக்கிறோம்ல அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு சின்ன கர்வம் எட்டி பாக்குது. அடுத்த செகண்ட் அந்த ஆறுமுகம் இருக்கான் பாருங்க, அவன் உள்ள வந்துடுறான். சார் அப்படின்ட்டு. என்னடா நீ இன்னும் போகலையா? இல்ல போனேன் சார், இந்த சின்னையனும் அவங்க அம்மா வந்திருக்காங்க. யாரு அப்படின்னு பாக்குறார். இவர் வகுப்புல படிச்ச ஒரு பையன் அவங்க அம்மாவோட வந்து நிக்கிறான். ஏங்க ஏங்க அழுதுட்டு இருக்கான். அவங்க அம்மா பரிதாபமா சோகமா நிக்கிறாங்க. என்னடா என்ன பிரச்சனை, ஏன் அழுகுறான்? சார் அவன் கூட எல்லாரும் பேசலாம்னு சொல்லுங்க சார். எல்லாரும் பேசலாம்னு சொல்லவா? ஆமா சார், அதுக்கப்புறம் அவன் எந்த தப்பும் பண்ணல சார், மன்னிச்சிருங்க சார், அவங்க கூட எல்லாரும் பேசலாம்னு சொல்லுங்க சார். இவருக்கு புரியவே இல்லை. என்னடா சொல்றேன் எனக்கு புரியல சார். போன வருஷம் இவன் நம்ம பக்கத்துல உள்ள ஒருத்தன் இங்கிலீஷ் புத்தகத்தை எடுத்து பேரை மாத்தி ஒட்டி கடையில போய் வித்துட்டாம்ல சார், அது நான் தானே உங்ககிட்ட கண்டுபிடிச்சு கொடுத்தேன். ஆஹ் ஆமா, அப்ப நீங்க சொன்னீங்கல்ல சார், இது வரைக்கும் என் வகுப்புல எந்த பையனும் இந்த கள்ளத்தனம் பண்ணதே கிடையாது, இனிமே இந்த பையன் கூட ஒருத்தனும் பேசக்கூடாது நீங்க சொன்னீங்கல்ல சார். ஒரு வருஷமா நாங்க யாரும் இவன்ட்ட பேசல சார், இவன் மூஞ்சிலே நாங்க முழிக்கல சார். இந்த பார்ட்டிக்கு கூட அவன் ஒரு ரூபா கொண்டு வந்தான், வாங்க மாட்டோம்னு சொல்லிட்டோமே, வாத்தியாருக்கு பிடிக்காத எவங்கிட்டே நாங்க பேச மாட்டோம் நாங்க சொல்லிட்டோம் அப்படின்னு உடனே அப்படியே இதயத்துல ஆணி அரைஞ்ச மாதிரி அவருக்கு இருக்கு. அப்படியே அதிர்ந்து நிக்கிறார். அந்த பையனுடைய அம்மா சொல்றாங்க, சார் ஒரு வருஷமா அந்த பையன் சொரத்தே இல்லாம இருக்கான் சார், தங்கச்சி பாப்பா கூட விளையாடவே மாட்டேங்கிறான், சரியாவே சாப்பிட மாட்டேங்கிறான், தூங்க மாட்டேங்கிறான், எப்ப பார்த்தாலும் வேதனையாவே அலையிறான், சின்ன பிள்ளை தானே சார், தெரியாம பண்ணிட்டான் சார், மன்னிச்சு எல்லா பிள்ளைங்களையும் பேச சொல்லுங்க சார். இவருக்கு அப்படியே வேர்த்து விறுவிறுத்து கையும் களவுமா ஒரு திருடை மாட்டிக்கிட்டா அப்படி இருக்கும், அது மாதிரி அப்படியே நிக்கிறார். குடுறா சாட்டை காசை கொடு. உடனே அவன் அழுதுகிட்டே அந்த ஒரு ரூபாவை சாட்டை கொடுக்குறான். அப்படியே கையில வாங்கிக்கிறாரு. எல்லாரும் இனிமே அவன்கிட்ட பேசலாம்ல சார், டேய் சார் உன்னை மன்னிச்சிடாதா, ஆஹ் வாங்க வாங்க அப்படின்னு அவன் அந்த பையன் வெளியில போயிடுறான். அப்படியே தலை குனிஞ்சு உட்கார்ந்து இருக்கிறார். அப்படியே மனைவி வந்து அவர் பாக்குறாங்க, கண் கலங்கி சொல்றாரு, இப்படி எல்லாம் அவனுங்க செய்வாங்கன்னு நான் நினைக்கவே இல்லம்மா. அவங்க சொல்றாங்க, நீங்க சொல்லி தானங்க செஞ்சாங்க. உடனே மறுபடி அந்த கர்த்தர் முகத்தை அவர் பார்க்கிறார். இப்போது இந்த கதையை டி ஜானகிராமன் முடிக்கிறார். அந்த முள்முடி ஆசிரியர் தலையில் ஒரு முறை அழுத்தியது.
நம்ம நிறைய நேரம் நம்ம வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது நம்ம என்ன நினைப்போம், நம்ம ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்திருக்கோம், யாருக்கும் எந்த கெட்டதும் செய்யல, யாரு மனசையும் காயப்படுத்தல, எல்லாருக்கும் நம்ம நல்லவங்களாதான் இருந்திருக்கோம், எல்லாருக்கும் நல்லதுதான் செஞ்சிருக்கோம்னு நமக்குள்ள ஒரு வாழ்க்கை குறித்த ஒரு பெருமிதம், ஒரு கர்வம், ஒரு பெருமை இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு இடத்தில் ஏதோ ஒரு ஜீவன் நம்மால் காயப்பட்டு காலம் முழுக்க கண்ணீர் சிந்துவதற்கு கூட நாம் காரணமாக இருக்கக்கூடும் என்கின்ற ஒரு மாபெரும் மகத்தான உண்மையை இந்த முள்முடி என்கின்ற கதையின் மூலமாக தீஜா நமக்கு விளக்குகிறார். நான் ஒரு சைடு உள்ள பார்வையைத்தானே நாம பார்க்கிறோம். ஆனால் நமக்கு தெரியாமல் நம்முடைய வார்த்தைகளாலோ நம்முடைய செயல்களாலோ நம்முடைய சிந்தனையாலோ யாரோ ஒருவர் காயம்பட்டிருக்கவும் கூடும் என்று இந்த சமூகத்தில் நாம் உணர்ந்து கொண்டோம் என்றால் அது ஒரு சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும். இந்த கதையை ஒரு ஆசிரியர் படிக்கிறான்னு வைங்க, ஒரு மாணவன் படிக்கிறான்னு வைங்க, சார் இப்படி ஒரு ஆசிரியராக வாழ நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஆனா இப்படி ஒரு சின்ன காரணத்துக்காக எந்த ஒரு மாணவனையும் நாம ஒதுக்கிவிடக் கூடாது என்கின்ற எண்ணத்தை நமக்கு தரும் இல்லையா? இதைத்தான் ஒரு வாசிப்பு இந்த சமூகத்திற்கு தரும். ஒரு நல்ல ஆசிரியரை, ஒரு நல்ல மாணாக்கனை உருவாக்கக்கூடிய சிந்தனையை நல்ல கதைகள் நமக்கு கற்றுக் கொடுக்கும். ஒரு ஒருத்தர் இந்த வாரமலர்லயோ இதுலயோ அவங்க வாழ்க்கையில் நடந்த சம்பவம் அப்படின்னு எழுதுவாங்கல்ல, அதுல அப்படி ஒருத்தர் எழுதியிருந்தார். என்ன எழுதியிருந்தார் அப்படின்னா, ரொம்ப வருஷம் கழிச்சு அவருடைய ஸ்கூல் வாத்தியார் அவர் பாக்குறாரு, அஞ்சாப்புல சொல்லி கொடுத்த வாத்தியார். நேர்ல சந்திச்சு, சார் என்னைய உங்களுக்கு தெரியுதா சார், நீங்க மட்டும் அன்னைக்கு என்னைய காட்டி கொடுக்காம விடாம இருந்தீங்கன்னு வைங்க, என் வாழ்க்கையே நாசமா போயிருக்கு சார். அன்னைக்கு நீங்க என்னைய விட்டதுனாலதான் சார் நான் இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கிறேன், நான் அன்னைக்கே திருந்திட்டேன். தம்பி நீ சொல்ற எதுவுமே எனக்கு புரியலப்பா, எப்ப என்ன நடந்தது? இல்ல சார், நம்ம ஃபிஃப்த் படிக்கும் போது சார் எல்லாம் பிடி பீரியட்ல விளையாட போனோம்ல சார், நான் ரொம்ப ஏழை குடும்பத்தை சேர்ந்தவன், ஒரு பையன் புதுசா வாட்ச் கட்டிட்டு வந்திருந்தான் சார், பிடி பீரியடுக்கு கலட்டி அவன் பேக்ல வச்சிருந்தான், நான் படக்குன்னு எடுத்து சட்டை பாக்கெட்ல போட்டேன். அவன் வாட்சை காணுன்னு சொன்ன உடனே நீங்க கதவை பூட்டிட்டு எல்லா பசங்களையும் ஒண்ணு போல கண்ணை மூடி நிக்க சொன்னீங்க. நாங்க எல்லாரும் கண்ணை மூடி நின்னோம். நீங்க ஒவ்வொருத்தர் பாக்கெட்லயா கையை விட்டுட்டே வந்து என் பாக்கெட்ல இருக்கிற வாட்சை எடுத்துட்டு மறுபடியும் எல்லார் பாக்கெட்லயும் கையை விட்டுட்டு திரும்ப டேபிள்ல வச்சு எல்லாரும் கண்ணை திறங்க, இந்த வாட்ச் கிடைச்சிருச்சு, இனிமே இது காணாம போனது பத்தியோ இதை யார் திருடினாங்க பத்தியோ பேசக்கூடாது, திருடுனவன் இனிமே இந்த செயலை செய்யக்கூடாதுன்னு சொன்னீங்க. அன்னைக்கு நான் திருந்திட்டேன் சார். ஒருவேளை நீங்க அன்னைக்கு என்னை காட்டி கொடுத்திருந்தீங்கன்னா நான் செத்தே போயிருப்பேன் சார். சிரிச்சுக்கிட்டே சொன்னார், நீதானாப்பா அதுன்னு. ஏன் சார் தெரியாதா உங்களுக்கு? இல்லப்பா, அப்படி எல்லார் பாக்கெட்டையும் செக் பண்ணும் போது உங்களை மட்டும் நான் கண் மூட சொல்லவில்லை, என் கண்களையும் மூடிவிட்டுத்தான் நான் சோதனை செய்தேன். ஏன்னா ஒருவேளை எனக்கு தெரிஞ்சா கூட உன்னை நான் பார்க்கும் போது இவன் திருடுனா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்துவிடக் கூடாது இல்லையா, அதனால் நான் அப்படி செய்தேன். இப்படிப்பட்ட ஆசிரியர்களும் இந்த மண்ணில் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கான அடையாளம் நம் கையில் இருப்பது இந்த புத்தகங்களால் மட்டும்தான் இருக்கிறது. இது மாதிரி ஒரு உன்னதமான ஆசிரிய மாணவ சமூகம் அமைந்தால் இந்த உலகம் எவ்வளவு அழகானதாக இருக்கும் என்பது இந்த புத்தகம் நமக்கு கற்றுக்.